ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் june மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். வழக்கம்போல் உங்களுடைய ராசிக்கும் உங்கள் லக்னம் எதுவோ அதற்குண்டான ராசிக்கும் பார்த்து பலன் பெறுங்கள். இப்பொழுது நாம் june மாத பலன்களை பார்ப்போம். கடகராசிக்கு june மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் 10லிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். கடகராசிக்கு ஏற்கனவே அஷ்டம சனி நடக்கிறது. இருந்தாலும் இந்த மாதம் அஷ்டம சனியினுடைய பாதிப்பு சற்று கட்டாயம் கடுமை குறைவாக இருக்கும். அவர் வக்கரப்பட்டு முன்னோக்கி சென்றுள்ளார். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் குருவினுடைய சாரத்தை வாங்கியிருக்கின்றார். அதனால் இந்த மாதம் அஷ்டம சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு பெரிய அளவிலே பாதிக்காது. யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் இருந்த சங்கடங்களெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் ஒன்றாம் வீட்டினுடைய பலன் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், உங்களுடைய செயல்பாடுகள். ஏற்கனவே நீங்கள் அதிகமான சுறுசுறுப்பு உடையவர்கள், அதிகமாக ஆற்றல் படைத்தவர்கள். உங்களுடைய ஆற்றலுக்கும் சுறுசுறுப்புக்கும் உண்டான வெற்றியும் அதற்குண்டான மதிப்பு, மரியாதையும் அந்தஸ்து, கௌரவம் கட்டாயம் இந்த மாதம் கிடைக்கும் என்பதை நீங்கள் நம்பலாம். யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பார்வை பூரணமாக உங்களுக்கு கிடைப்பதினால் பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் வந்தே தீரும். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், பிள்ளைகள் வகையில் இருக்கலாம், சகோதர வகையாக இருக்கலாம். காரணம், செவ்வாய் சகோதரக்காரன் 5 குடைவர் 10 குடைவர் என்ற காரணத்தினால் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் பூர்ணமாக உள்ளது என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 2 குடைவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் 11இல் குருவுடன் சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதினால் ரெண்டாம் வீடு மிக மிக வலிமையடைகின்றது. ரெண்டாம் வீட்டு அதிபதி 11இலே இருப்பது மகத்தான சிறப்பு. அதே வேளையில் 8இலே இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் நீங்கள் குடும்ப விஷயத்திலும் பண விஷயத்திலும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கூடுமான அளவுக்கு கடன் வாங்கக்கூடாது. தேவையில்லாமல் கடன் கிடைக்கின்றதே என்ற காரணத்தினால் கை நீட்டி விட்டீர்களால் அதனால் மிக பெரிய சங்கடங்களும் பாதிப்புகளும் எதிர்காலத்தில் வரும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். குடும்பத்திலும் ஒற்றுமை பாதிக்கக்கூடிய அளவில் நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது. குடும்ப உறுப்பினர்கள் அதிகமாக எதனால் பேசினாலும் நீங்கள் அமைதியாக இருந்துவிட வேண்டும், அல்லது அந்த இடத்தை விட்டு வெளியே சென்று விட வேண்டும். சென்று விட்டால் தான் குடும்பத்தில் பிரச்சனைகளும் குழப்பங்களும் இல்லாமல் இருக்கும். பதிலுக்கு பதில் பேசினால் குடும்ப அமைதி கெடும், ஆனால் மன அமைதி கெடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். யாருக்கும் எந்த காரணத்தை மட்டும் ஜாமீன் எல்லாம் போகக்கூடாது. ரெண்டாம் வீட்டு அதிபதி 11இலே குருவுடன் சம்பந்தப்பட்டிருப்பதினால் நிச்சயமாக பணம் பல வகையில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திக்கு ஏற்றாற்போல் நிச்சயமாக பணம் வரும்.
சாதகமாக தசாபுத்தி இல்லை என்றால் கூட ரெண்டாம் வீட்டு அதிபதி 11இலே குருவுடன் இருப்பதினால் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணம் வரும். ரெண்டாம் வீட்டு அதிபதி சாதகத்தினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு கடன் அடைபடுவதற்கும் எதிர்பாராத மிக பெரிய அளவிலே பணம் வருவதற்கு கூட பலருக்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. அவர் 14ஆம் தேதிக்கு பிறகு 12இலே வருவார். அப்பொழுது சுப விரயங்கள் நிச்சயமாக குடும்பத்தில் ஏற்படும். அந்த செலவுகள் சுப விரயங்களாக கட்டாயம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதனாகின்றார். மூன்றிலே கேது இருக்கின்றார். 11இல் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை முழுமையாக அவருக்கு கிடைப்பதினாலும் மூன்றாம் வீட்டதிபதி ஆரம்பத்திலே 11இலே இருப்பதினால் எடுத்த காரியங்கள் முழு அளவிலே வெற்றி கிடைக்கும். சகோதர வகையில் நன்மைகள் உண்டாகும். புதிய நண்பர்களுடைய தொடர்பு ஏற்படும். அதனால் பலவிதமான ஆதாயங்களும் லாபங்களும் உண்டாகும். இளைய சகோதர சகோதரர்கள் முழுமையாக உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். மூன்றிலே கேது இருந்தால் சகோதரத்தால் பிரச்சனை என்று சொல்வார்கள். ஆனால் மூன்றாம் வீட்டு அதிபதி இங்கே சாதகமாகும். அதே கேது பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் சாதகமாகவே அவர்கள் இருப்பார்கள். விஐபிகளுடைய தொடர்பும் பலருக்கு கிடைக்கும். அதை நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு பயணங்கள், உள்ளூர் பயணங்களோ அல்லது வெளிநாடு பயணங்களோ ஏற்படலாம். அதன் மூலமாக பல விதமான நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு காரணத்தினால் உங்களுடைய கடந்த கால முயற்சி தோல்வி அடைந்திருந்தாலும் இந்த மாதம் அந்த முயற்சி வெற்றியை நோக்கி அந்த பயணங்கள் அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். நாலாம் வீட்டை 5, 10 கூடிய செவ்வாய் நேரடியாக பார்ப்பதினால் யோகம். நாலாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே 11இலே குருவுடன் சேர்ந்திருப்பதினால் நாலாம் வீடு வலிமை அடைகின்றது. தான் வீட்டிற்கு 8இலே மறைந்தாலும் சாதகமான சூழ்நிலையே உருவாகும். உங்களுக்கும் சரி உங்கள் தாயாருக்கும் உடல் ஆரோக்கியம் உள்ள ஆரோக்கியம் பூரணமாக இருக்கும். தாயாரின் மூலமாக தாயாருடைய கனவுகளும் ஆசைகளும் நீங்கள் நிறைவேற்றி வைக்கலாம். ஒரு சிலருக்கு தாயாரின் மூலம் சொத்து சுகங்களோ வீடு அமைப்புகளோ அல்லது பணங்களோ பேர் புகழோ ஏதோ ஒரு ஆதாயங்கள் நிச்சயமாக வரும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது விற்பது போன்ற விஷயங்கள் நடக்கும். குடியிருப்பு மாற்றங்கள் நடக்கலாம் அல்லது புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் தேர்ச்சி பெறலாம். தாயாருடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது. 12ஆம் தேதிக்கு பிறகு 11இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 12இலே மாறுவார். தான் வீட்டிற்கு அவர் 9இலே இருப்பதினால் நான்காம் வீட்டினுடைய பலன்கள் தொடர்ந்து நல்லபடியாகவே நடக்கும் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் செவ்வாய். அவர் 10இலே ஆட்சி பெற்று இருக்கின்றார். 10இலே ஆட்சி பெற்று இருந்தாலும் 8ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டை பார்க்கின்றார். 11இல் இருக்கக்கூடிய கிரகங்களும் பார்க்கின்றது. அதே வேளையில் சனி பகவானுடைய பார்வையும் 5ஆம் வீட்டிற்கு விடுகிறது. இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் தர்ம கர்மாதி யோகம் தர்ம கர்மாதிகள் ஆகின்றது உங்களுடைய ராசிக்கு. அவருடைய பார்வை 5ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் இந்த மாதம் உண்டாகும். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது அவரவர் வயதிற்கேற்ற அளவிலே இருக்கும். இளையவர்களாக இருந்தால் கல்வியில் சாதனை, வாலிப வயதாக இருந்தால் தகுதியான இடத்தில் திருமணம், பொருளாதார உயர்வு, பட்டம், பதவி, பேர் புகழ் என்று அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். குருவினுடைய பார்வை இருப்பதினால் பலருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். பெரியவர்கள் பேரன் பேத்தியர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேறும். தெய்வ கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் வருவதற்கு பங்கு பிரிக்காத பங்கு சரியான முறையில் பாக பிரிவினை இல்லாமல் இருப்பவர்களுக்கு சரியான மத்தியஸ்தர்களை கொண்டு பாக பிரிவினை கொண்டு மூதாதையர்கள் சொத்துகளோ தாயின் மூலமாக தந்தையின் மூலமாக சொத்துக்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் பலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஒரு சிலர் ஐந்தாம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளும். சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அஷ்டம சனி நடக்கின்றதே என்று பார்க்கலாம். ஆனால் அதற்குண்டான பலன் வேறு, இந்த ஐந்தாம் வீட்டிற்குண்டான பலன்கள் வேறாக கட்டாயம் அமையும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். தான் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைந்ததினால் ஆறாம் வீட்டு போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், சங்கடங்கள், எதிரி தொல்லை எல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். குரு 6 கூடியவராக இருந்தாலும் 9 கூடியாக இருந்து 11 இருப்பதினால் தான் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைவதனால் ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் நிச்சயமாக உங்களை பாதிக்காது என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சனி பகவான். அவர் 8 இருக்கின்றார். கணவன் மனைவி வகையில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவர் பலமாகத்தான் இருக்கின்றார். இருந்தாலும் 8 மறைகின்ற காரணத்தினால் அதுவும் வக்கரமாகவும் இருக்கின்றார். சற்று நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். விட்டு கொடுத்தால் எந்த விதமான சங்கடங்களும் வராது. களத்திரக்காரன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதினால் திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் கடந்த காலத்தில் ஏதோ பல வகையில் தட்டி தட்டி தள்ளி தள்ளி போன திருமணங்கள் குருவும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் சிறிய முயற்சியிலே வரக்கூடிய மாதங்களிலே திருமண முயற்சி அற்புதமான முறையிலே வெற்றி அடையும். பலருக்கு கணவன் மனைவி பலருக்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதன் மூலமாக சுப விரயங்களும் பலருக்கு ஆவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சனி பகவான் அஷ்டம சனியில் இருக்கின்றார். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. அதே வேளையில் பெரிய பாதிப்பு இந்த முறை இருக்காது. அவருடைய வாங்குகின்ற சாரம் குருவினுடைய பூரட்டாதி 2ஆம் பாதம் சாரம். அந்த குரு சாதகமாக இருப்பதினால் பெரிய அளவில் சங்கடங்கள் இருக்காது. இருந்தாலும் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இரவில் பயணங்களை தவிர்க்கணும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது நிச்சயமாக எச்சரிக்கையாக செல்ல வேண்டும் என்பதே விதி. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவானாக இருக்கின்றார். அவர் 11 இருக்கின்றார். ஒன்பதிலே ராகுக்கு அது சம்பந்தத்தோடு இருக்கின்றார். 9ஆம் வீட்டு அதிபதியும் பிதற்காரகன் சூரியனும் சாதகமாக இருப்பதினால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக குலதெய்வத்தினோட அருளும் மகான்களுடைய அருளும் பூர்ணமாக கிடைக்கும். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியங்களும் ஏற்படும். பலருக்கு நீண்ட நாள கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். புனித ஸ்தலங்களுக்கும் புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பூர்ணமாக உள்ளது என்பது தெளிவு. ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய். 10 கூடியவர் 10 ஆட்சி பெற்றிருப்பதினால் சரியான முறையில் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வோ பண உயர்வோ வருவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை உங்களுடைய வளர்ச்சி அற்புதமான முறையில் இருக்கும்.
அஷ்டம சனி இருந்தாலும் தொழில்துறையில் தங்குதடை இருக்காது. அதே வேளையில் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதற்கு காரணம் 8இலே இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கும் 10இலே இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் கிடைப்பது என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அரசாங்க ஊழியர் தான் கடமையில் கண்ணும் கருத்துமாக சட்டப்பிரகாரம் தர்ம பிரகாரம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் சனியினுடைய பார்வையில் தேவையில்லாமல் வம்பு வழக்கில் உங்களை சிக்கலில் சிக்க வைத்துவிடும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. ஜாக்கிரதையாக நீங்கள் உங்களுடைய பணியை கண்ணும் கருத்துமாக கவனமாக செய்ய வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே 11இலே குரு சூரியனுடன் சேர்ந்து இருப்பதினால் மூத்த சகோதர வகையில் எல்லா விதமான நன்மைகளும் எதிர்பார்க்கின்ற உதவிகள் பூர்ணமாக கிடைக்கும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் வரலாம். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரலாம். முதல் திருமணம் முறிவடைந்து இரண்டாம் திருமணம் முயற்சி செய்கின்றவர்கள் முழுமையான வெற்றி திருமணமாக இரண்டாம் திருமணம் அமைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அவர்களது சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதனாகின்றார். ஆரம்பத்திலே 11இலும் பிறகு அவர் சுக்கிரனுடன் சேர்ந்து 11இலே ஆட்சி பெற்று இருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் வீண் விரைய செலவுகளாக ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் பண விஷயத்திலும் பயண விஷயத்திலும் நீங்கள் சற்று எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களையும் நீங்கள் தவிர்ப்பது நன்மையை தரும். ஆக கடகராசிக்கு ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் லாபங்களும் ஒரு சில அதிர்ஷ்டங்களும் தனப்பிராப்தியும் பிள்ளைகளால் மேன்மையும் இந்த மாதம் கட்டாயம் உண்டாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை அடையலாம். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். உங்கள் பூஜை அறையில் மண் அகலாலான 5 நெய் தீபங்களை ஏற்றி வணங்கவும். நேரம் கிடைக்கும்போது காலையோ மாலையோ அருகாமையிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. உங்களுடைய பூஜை அறையில் கந்தசஷ்டி கவசத்தையும் சுந்தரகாண்டத்தையும் பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். முருகப்பெருமானையும் லட்சுமி நரசிம்மரையும் வீட்டில் வைத்து வணங்குவது எல்லையற்ற நல்ல பலன்களை கைமேல் தரும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.